அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன். கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல, 12 வண்டிகள். 12 வண்டிகளில் மொதல் மாடு தனி, இரண்டாவது, மூன்றாவது, நான்காவது இடங்களுக்கு கடுமையான போராட்டம். முதலாவதாக மைக்கு வேனுக்கு முன்னாடி மார்க்கையங்கோட்டையை சேர்ந்த ஒதுக்கிட மார்க்கையங்கோட்டையை சேர்ந்த ஓஏ நித்திய செல்வம் இணைந்து பொல்லன் ராசா கே அம்பாள் புதுப்பட்டு கோட்டை. இரண்டாவதாக அதே தேனி மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட தேனி மாவட்டம் சின்ன ஓபுலாபுரம் பரமசிவத்தேவர் நினைவாக எக்ஸ்பிரஸ் கேலக்ஸி ஸ்டுடியோ கேஜிப்பட்டி எல்லிஸ். அதை ஓட்டி வருகின்ற சாரதி போட்டேன். ஓட்டி வருகின்ற சாரதி சந்திரன் கொல்லன். மூன்றாவதாக தேவாரம் அக்ரிகல்ச்சர் ஈஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி ராசனே.